Paleo உணவு முறை பற்றி பல வீடியோக்களை நீங்கள் பார்த்து பயன்பெற என்னோட வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க. புது வீடியோ போடும்போது உடனடியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வணக்கம் நண்பர்களே. ஆங்கில மருத்துவ சிகிச்சை முறை சர்க்கரை நோயை குணப்படுத்துவது இல்லை. மேலும் மேலும் சர்க்கரை நோயின் தீவிரத்தை அதிகப்படுத்தி சர்க்கரை நோயாளர்களை சாவை நோக்கி விரைவில் தள்ளுகிறது. இது ஏன் என்பதை பற்றி இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்க போகிறோம். பொதுவாக Type-2 Diabetes வந்தவங்க பெரும்பாலும், அதாவது 95% பேர் ஆங்கில மருத்துவ முறையின் மூலம் சிகிச்சை எடுத்துக்கிறாங்க. அமெரிக்கன் டயபெட்டிஸ் அசோசியேஷன் இவர்களின் பரிந்துரைப்படி சர்க்கரை நோய் இல்லாத ஒருவருக்கு ஃபாஸ்டிங் பிளட் சுகர் 100 mg/dl கீழே இருக்க வேண்டும். உணவு உண்ட பின் 2 மணி நேரம் கழித்து எடுக்கப்படும் போஸ்ட் பிராண்டியல் பிளட் சுகர் 140 mg/dl கீழே இருக்க வேண்டும். நான் பேலியோ உணவு முறை ஆலோசகராக இதுவரைக்கும் 3000க்கும் மேற்பட்ட Type-2 Diabetes நோயாளர்களின் இரத்த பரிசோதனை முடிவுகளை பார்த்திருக்கிறேன். இவர்கள் ஒருத்தருக்கு கூட ஃபாஸ்டிங் பிளட் சுகர் 100 கீழே இருந்ததில்லை, போஸ்ட் பிராண்டியல் பிளட் சுகர் 140 கீழே இருந்ததில்லை. இவர்கள் எல்லோரும் ஆங்கில மருத்துவ முறை மூலமா மருந்து மாத்திரைகள், இன்சுலின் ஊசிகள் வரை எடுத்துக்கொண்டிருப்பவர்கள். ஆனாலும் இவர்களின் இரத்த சர்க்கரை அளவு குறைவதே இல்லை. உதாரணத்துக்கு வைரஸ் காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட ஒருவர் மருத்துவர்கிட்ட போறார். மருத்துவர் என்ன பண்ணுவார்? ஆன்டிபயோட்டிக்ஸ் எனப்படும் வைரஸ்களை கொல்லக்கூடிய மருந்து வகைகளை பரிந்துரை செய்வார். வைரஸ் காய்ச்சல் வந்தவர் அந்த மருந்துகளை சாப்பிட்டு ஒரு வாரம் 10 நாட்களில் அவரின் வைரஸ் நோய் குணமடைந்துவிடும். ஆனால் Type-2 Diabetes வந்தவரோட நிலைமை என்னன்னு பார்ப்போம். Type-2 Diabetes தெரிஞ்ச உடனே டயபெட்டாலஜிஸ்ட், அதாவது அவரது சர்க்கரை நோய் சிறப்பு மருத்துவர், மெட்ஃபார்மின் வகை மாத்திரைகளை முதலில் பரிந்துரை செய்வார். ஆரம்பத்தில் இந்த வகை மாத்திரை நல்லாவே வேலை செய்யும். ரத்த சர்க்கரை அளவு உடனடியாக குறையும். சர்க்கரை நோய் அளவு ரொம்ப சந்தோஷமாயிடுவாரு. ரத்த சர்க்கரை அளவு குறைஞ்சிட்டே வருது, சீக்கிரமே நம்மளோட டயபெட்டிஸ் நோய் சரியாயிடும், முழுக்க முழுக்க குணமாயிடும் அப்படின்னு நம்புவார். ஆனால் சில மாதங்கள் சில வருடங்களில் இந்த வகை மாத்திரைகள் வேலை செய்யாது. அவரின் ரத்த சர்க்கரை அளவு மீண்டும் உயரும். இப்போ திருப்பி அவர் டாக்டர் போவார். இந்த மாதிரி டாக்டர் என்ன பண்ணுவார்? டோசேஜை அதிகப்படுத்துவார். ஒரு மருந்து கொடுத்தவர் இந்த முறை இன்னும் 2-3 மருந்துகளை சேர்த்து எழுதி தருவார். ஒரு வேளைக்கு ஒரு மாத்திரை சாப்பிட்டு கொண்டிருந்தவர் 3-4 மாத்திரை எடுக்க ஆரம்பிச்சிருவார். இந்த முறையும் ரத்த சர்க்கரை அளவு ஆரம்பத்தில் குறையும். ஆனால் மீண்டும் சில மாதங்கள் சில வருடங்களில் ரத்த சர்க்கரை அளவு உயர ஆரம்பிக்கும். இந்த மாத்திரைகள் வேலை செய்யாமல் போய்விடும். இந்த மாதிரி மருத்துவர்கிட்ட செல்வார். அவர் வேற வழியே இல்லை, உங்களுக்கு மாத்திரைகள்லாம் வேலை செய்யல, ஸோ இன்சுலின் இன்ஜெக்ஷன் ஊசி மூலம் எடுத்துக்குங்க அப்படின்னு சொல்லுவார். ஸோ சர்க்கரை நோயாளி ஆரம்பத்தில் 5 யூனிட் இல்லாட்டி 10 யூனிட் ஒரு வேளைக்கு எடுப்பார். காலை 10 யூனிட், இரவு 10 யூனிட் எடுப்பார்.
நாளடைவில் அந்த இன்சுலின் அளவும் போதாது. மீண்டும் மருத்துவர் இன்சுலின் யூனிட் அளவுகளை அதிகப்படுத்துவார். ஒரு வேளைக்கு 15 யூனிட் இன்சுலின், 3 வேளைக்கும் சேர்த்து 45 யூனிட் எடுப்பார். கொஞ்ச நாள் கழிச்சு அதுவும் வேலை செய்யாது. ஒரு வேளைக்கு 25 யூனிட், 30 யூனிட் எடுக்க ஆரம்பிச்சிருவார். இவ்வளவு இன்சுலின் இன்ஜெக்ஷன் எடுத்தும் அவருக்கு ரத்த சர்க்கரை அளவு குறையாது. ஏன்? கனடா நாட்டைச் சேர்ந்த நெஃப்ராலஜிஸ்ட், சிறுநீரக நோய் சிறப்பு மருத்துவர் டாக்டர் ஜேசன் ஃபங் ஏன் ஆங்கில மருத்துவ சிகிச்சை முறை சர்க்கரை நோயை குணப்படுத்தவில்லை அப்படிங்கிறதுக்கு 2 அருமையான விளக்கங்கள் கொடுக்கிறார். அவர் சொல்கிறார், ஆங்கில மருத்துவ சிகிச்சை முறை 2 பொய்களின் மீது கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அதனால்தான் ஆங்கில மருத்துவ சிகிச்சை முறையால் சர்க்கரை நோயை குணப்படுத்த முடிவதில்லை. அந்த 2 பொய்கள் என்ன? அவர் சொல்றார், முதல் பொய், Type-2 diabetes is a chronic progressive disease. அதாவது டைப்-2 டயபெட்டிஸ் நோய் நீண்ட நாள் நீடித்து மேலும் மேலும் தீவிரமடைந்து மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய நோய் அப்படின்னு ஆங்கில மருத்துவம் சொல்லுது. இது பொய் அப்படிங்கிறத மிக எளிதாக நிரூபிக்க முடியும் அப்படின்னு சொல்றார் doctor Jason Fung. Doctor Jason Fung 3 ஆதாரங்களை கொடுக்கிறார். ஆதாரம் 1, அதிகமான உடல் எடை உள்ளவர்கள் உடல் எடை குறைப்பதற்காக பெரியாட்ரிக் சர்ஜரி எனப்படும் இரைப்பை அறுவை சிகிச்சை செய்துக்கிறாங்க. நிறைய பேர் இதை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. இரைப்பையின் ஒரு பகுதியை வெட்டி எடுத்து இரைப்பையின் அளவு சிறிதாக்கப்படும், அல்லது இரைப்பை மடித்து தைக்கப்பட்டு அதன் அளவு சிறிதாக்கப்படும். இரைப்பையின் அளவு குறைக்கப்படுவதனால் இவர்களால் அதிக அளவு உணவு உண்ண முடியாது. அதாவது 4 இட்லி சாப்பிட்ட ஒருத்தர் பெரியாட்ரிக் சர்ஜரி செய்த பின்பு ஒரு இட்லி தான் சாப்பிட முடியும். அவர்கள் எடுக்கும் உணவின் அளவு வெகுவாக குறைந்துவிடும். ஸோ அவங்க எடுக்கக்கூடிய கலோரியும் ரொம்ப குறைவாக இருக்கும். ஸோ கலோரி டெபிசிட் ஜாஸ்தியா இருக்கும். அதனால அவர்களின் உடல் எடை குறையும். 2012 வெளியிட்ட ஒரு ஆய்வு இவ்வாறு சொல்கிறது. அதாவது டைப்-2 டயபெட்டிஸ் நோயினால் பாதிக்கப்பட்ட சிலருக்கு பெரியாட்ரிக் சர்ஜரி செய்தாங்க. அவங்களுக்கு பெரியாட்ரிக் செய்து முடித்த 4 வாரங்களில் அவர்களின் ரத்த சர்க்கரை அளவு வெகுவாக குறைஞ்சிருச்சு. டைப்-2 டயபெட்டிஸும் முழுசா குணமடைஞ்சிருச்சு. இதை இவங்க ஆய்வு மூலம் கண்டுபிடிச்சாங்க. ஆதாரம் 2, டாக்டர் ஜேசன் ஃபங்கோட மார்கரெட் என்கிற டைப்-2 டயபெட்டிஸ் நோயாளர் ஒருவர் 27 வருடங்களாக சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவர். இவர் ஒரு நாளைக்கு 120 யூனிட் இன்சுலின், அது கூட 2 கிராம் மெட்ஃபார்மின் எடுத்துக்கொண்டிருந்தவர். இவரோட HbA1c 7.6%, 7.6%. இவர் doctor Jason Fung intermittent fasting எனப்படும் இடைவெளி விட்ட விரத முறையை கடைபிடிக்க சொன்னார். 4 வாரங்களில் இவர் எடுத்துக்கொண்டிருந்த 120 யூனிட் இன்சுலின் மற்றும் 2 கிராம் மெட்ஃபார்மின் மருந்தும் நிறுத்தப்பட்டது. ஒரு வருடத்தில் இவர் 30 கிலோ எடை குறைத்தார். ஒரு வருடம் கழித்து இவரோட HbA1c 6.2% அளவுக்கு குறைந்தது.
ஆதாரம் 3, 27 வயதான ஒரு இளைஞர் ஒருத்தர், அப்போதான் புதுசா அவருக்கு டைப்-2 டயபெட்டிஸ் நோய் இருக்கிறது தெரிய வந்தது. அப்போது அவரது HbA1c 10.4%. அவருக்கு ஆங்கில முறையை கடைபிடிக்கும் ஒரு மருத்துவர் 3 வகையான மருந்து எடுத்துக்க சொன்னார். அவர் அதை மறுத்துவிட்டு டாக்டர் ஜேசன் ஃபங் பரிந்துரைத்தபடி குறைமாவு நிறை கொழுப்பு எனப்படும் paleo diet, low carb high fat diet follow பண்ணாரு. 4 வாரத்தில் அவரோட சர்க்கரை அளவு முழுதாய் குறைந்து குணமாயிட்டார். அவரோட HbA1c 5.5% கீழே வந்துவிட்டது. மேலே சொன்ன 3 ஆதாரங்களிலும் ஒன்று உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சுக்க முடியும். பெரியாட்ரிக் சர்ஜரி செய்த போதும், இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் எனப்படும் இடைவெளி விட்ட விரதம் இருந்த போதும், குறைமாவு நிறை கொழுப்பு அதாவது Paleo Diet எடுத்த போதும் டைப்-2 சர்க்கரை நோய் முழுதாய் குணமடைந்தது. ஆனால் ஆங்கில மருத்துவத்தில் எந்த மாதிரி சிகிச்சை முறை அளிக்கிறாங்க? 1, உடல் செல்களின் இன்சுலின் உணர்திறனை அதிகப்படுத்தக்கூடிய மருந்துகள் அல்லது கணையத்தின் பீட்டா செல்கள் அதிகப்படியாக இன்சுலினை சுரக்கச் செய்வதற்கான மருந்துகள் பரிந்துரை செய்யறாங்க. 2, ஹியூமன் இன்சுலினை ஊசி மூலம் உடலுக்குள் செலுத்த சொல்றாங்க. 3, லோ ஃபேட் எனப்படும் குறை கொழுப்பு உணவு முறையை கடைபிடிக்க சொல்றாங்க. இந்த 3 முறையையும் கடைபிடித்த ஒருவருக்கு சர்க்கரை நோய் முழுதாக குணமடைந்தது, இரத்த சர்க்கரை அளவு குறைந்தது அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? நிச்சயமா இருக்காது. ஆனால் உண்மையில் சர்க்கரை நோய் ஒரு குணப்படுத்தக்கூடிய உணவு முறை சார்ந்த நோய் அப்படின்னு டாக்டர் ஜேசன் ஃபங் சொல்றாரு. Type-2 diabetes is a curable dietary disease. உணவு முறை சார்ந்த உணவினால் ஏற்படக்கூடிய ஒரு நோயை உணவு முறை மாற்றத்தினால் மட்டுமே குணப்படுத்த முடியும்னு அவர் சொல்றார். ஆங்கில மருந்துகள் மூலம் டைப்-2 டயபெட்டிஸ் நோயை குணப்படுத்த முடியாது அப்படிங்கிறார். அதாவது type 2 diabetes can be cured only by adopting changes to the diet, not through medication அப்படிங்கிறார். பொய் number 2, lowering blood sugar is the goal of allopathic treatment. இரத்த சர்க்கரை அளவை குறைப்பதே அலோபதி மருத்துவ முறையின் தலையாய நோக்கம். இது தவறான அணுகுமுறை அப்படின்னு மிக எளிதாக நிரூபிக்க முடியும்னு சொல்றாரு doctor Jason Fung. Type 1 type 2 diabetes நோய் உள்ளவர்களுக்கு பொதுவாகவே ரத்தத்துல சர்க்கரை அளவு அதிகமாக இருக்கும். இதனால இவர்களின் உடம்புல ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ், அதாவது ஆக்சிஜனேற்ற அழுத்தம் ஏற்படுது. மேலும் advance glycation end products AGE எனப்படும் குளுக்கோஸ் மற்றும் ஃப்ரக்டோஸ் மூலக்கூறுகள் புரதங்கள் மற்றும் கொழுப்புகளுடன் இணைந்து இதற்கு மேல ஒரு பூச்சு பூசப்பட்டு காணப்படுது. இதனால உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய இதய நோய்கள், நாள்பட்ட சிறுநீரக செயலிழப்பு நோய், அல்சைமர் நோய் போன்ற நோய்கள் உருவாகின்றன.
டயபெட்டிஸ் முத்தி போன நிலையில நமது கண்கள், பாதங்கள், இதயம், இரத்த நாளங்கள் மிகப்பெரிய அளவில் பாதிப்படையுது. தர்க்க ரீதியா பார்க்கும்போது அதிகமாக இருக்கும் இரத்த சர்க்கரை அளவை குறைச்சு சீராக வைத்துக் கொண்டால் மேலே சொன்ன இதய நோய், அல்சைமர் நோய், சிறுநீரக செயலிழப்பு நோய் வராமல் தடுக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். ஆனா அது தவறு அப்படின்னு ஒரு ஆய்வில் நிரூபிச்சாங்க. 2008 நியூ இங்கிலாந்து மெடிக்கல் ஜேர்னல் வெளியிட்ட அக்கார்ட் என்னும் சோதனையில் இது தவறு என்பது நிரூபிக்கப்பட்டது. அதாவது டைப்-2 டயபெட்டிஸ் நோய் உள்ள 1000 பேருக்கு மருந்துகள் மூலம் அவருடைய இரத்த சர்க்கரை அதிகம் ஏறாமல் கட்டுப்பாட்டுக்குள் வைக்கப்பட்டது. இரத்த சர்க்கரை கட்டுப்பாட்டுக்குள் வைக்கப்பட்டாலும் அவர்களுக்கு மேலே சொன்ன நோய்கள் வருவது தடுக்கப்பட முடியவில்லை. அவங்களுடைய இறப்பு சதவீதமும் அதிகரித்தது குறையவில்லை என்பதுதான் உண்மை. ஒருவருக்கு பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் எனப்படும் பாக்டீரியாக்கள் ஏற்படும் தொற்று நோய் வந்திருக்குன்னு வச்சுப்போம். அவர் மருத்துவர்கிட்ட போறாரு. பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் வருவதற்கு மூல காரணம், ரூட் காஸ், தீமை விளைவிக்கும் பாக்டீரியாக்கள். அதன் சிம்டம்ஸ், அறிகுறி காய்ச்சல். உடனே மருத்துவர் ஆன்டிபாக்டீரியல் மெடிசின் எழுதி கொடுக்கிறார். அதாவது பாக்டீரியாக்களை கொல்லக்கூடிய மருந்துகள் எழுதி கொடுக்கிறார். அந்த ஆன்டிபாக்டீரியல் மெடிசின் சாப்பிட்ட உடனே பாக்டீரியாக்கள் அழிக்கப்படுது, அந்த இன்ஃபெக்ஷன் சரியாயிடுது. ஆனால் அதனுடைய சிம்டமான காய்ச்சலுக்கு மட்டும் மருந்து கொடுத்தால் நிச்சயம் பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் சரியாகாது. அதே போல டைப்-2 டயபெட்டிஸ் வருவதற்கான மூல காரணம் நம் உடல் செல்களில் ஏற்படும் இன்சுலின் எதிர்ப்பு நிலை, இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ். டைப்-2 டயபெட்டிஸ் வந்ததற்கான அறிகுறி ரத்தத்தில் அதிகமான சர்க்கரை இருப்பது, high blood sugar level in the blood. So root cause for type-2 diabetes to happen is insulin resistance. Symptom is high blood sugar level. Allopathy மருத்துவத்தில் மூலகாரணமான இன்சுலின் எதிர்ப்பு நிலையை குறைக்க முயற்சி செய்யப்படவில்லை. மாறாக ரத்தத்தில் அதிகமாக இருக்கும் குளுக்கோஸ் அளவை குறைக்க எல்லா முயற்சியும் எடுக்கப்படுகிறது. பின்னர் எப்படி ஆங்கில மருத்துவம் டைப்-2 டயபெட்டிஸ் நோயை குணப்படுத்தும்? டைப்-2 சர்க்கரை நோயாளர்கள் தாங்கள் எடுக்கும் ஆங்கில மருந்து மாத்திரைகள், இன்சுலின் ஊசிகள் சர்க்கரை நோயை குணப்படுத்தாமல் அதை மேலும் மேலும் தீவிரமாக்குகிறது அப்படின்னு பார்த்தோம். இதனால் பல உடல் உபாதைகள் ஏற்படுதுன்னு பார்த்தோம். இது எப்படி நடக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவா விரிவா பார்ப்போம். இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நாம் உண்ணும் உணவில் இருக்கும் மாவுச்சத்து எப்படி வளர்சிதை மாற்றம் அடைகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது அவசியம். நாம் மாவுச்சத்து உள்ள உணவுகள் உண்ணும்போது அது குளுக்கோஸா ரத்தத்தில் வருது. அந்த குளுக்கோஸ் நம் உடலுக்கு தேவையான சக்தி. நம் உடலில் இருக்கும் லட்சக்கணக்கான செல்களுக்கு சக்தி தேவை. இந்த குளுக்கோஸை செல்களுக்கு அனுப்பி வைக்கணும். அதுக்காக கணையத்தில் உள்ள பீட்டா செல்கள் இன்சுலின் அப்படிங்கிற ஒரு குரோத் ஹார்மோனை சுரக்குது. எந்த அளவுக்கு மாவுச்சத்து உள்ள உணவு உண்கிறோமோ அதன் தேவைக்கு தகுந்தபடி இன்சுலின் அளவு சுரக்கும். ஸோ இன்சுலினும் ரத்தத்தில் வருது.
இந்த இன்சுலின் குளுக்கோஸை செல்களுக்கு ஏற்றிச் செல்லும் ஒரு டிரான்ஸ்போர்ட்டர். ஸோ இன்சுலின் இப்போ ரத்தத்தில் வந்த குளுக்கோஸை உடலில் இருக்கும் லட்சக்கணக்கான செல்களுக்கு எடுத்துச் செல்கிறது. இப்போது செல்களின் சக்தி தேவையை பூர்த்தி செய்த பின் மீதமிருக்கும் குளுக்கோஸை கல்லீரல் கிளைக்கோஜனை மாற்றி தனக்குள்ளே சேமிச்சு வச்சுக்குது. கல்லீரலோட கெப்பாசிட்டி ரொம்ப குறைவு தான். அதனால எவ்வளவு கிளைக்கோஜன் சேமிச்சு வைக்க முடியுமோ சேமித்து வைத்தது போக மீதமுள்ள குளுக்கோஸை டி நோவோ லிப்போஜெனிசிஸ் அப்படிங்கிற செயல் மூலம் ட்ரைகிளிசரைட் கொழுப்பா மாத்துது. அந்த ட்ரைகிளிசரைட் கொழுப்பையும் தனக்குள்ள சேமிச்சு வச்சுக்குது. ஸோ அதன் கொள்ளளவு தீர்ந்தது போக மீதமுள்ள ட்ரைகிளிசரைட் கொழுப்பை வெளியே தள்ளுகிறது. இதுதான் நாம் மாவுச்சத்து உணவு உண்ணும்போது நடக்கிறது. நாம் உணவு உண்ணாத விரத நிலையில் இருக்கும்போது ரத்தத்தில் இன்சுலின் அளவு குறைவாக இருக்கும். அப்போ உடல் சக்தி தேவைக்கு கல்லீரல் தான் சேமித்து வைத்திருக்கும் கிளைகோஜனையும் ட்ரைகிளிசரைட் கொழுப்பையும் வெளியே தள்ளும். உடல் அதை சக்திக்காக பயன்படுத்தும். ஆனா நம்ம குறைவான அளவு மாவுச்சத்து சாப்பிட்றது இல்லை. நாம் மிக அதிகமாக மாவுச்சத்து உணவுகளை ஆண்டுக்கணக்கில் உண்பதால் நம் உடலில் இன்சுலின் எதிர்ப்பு நிலை ஏற்படுகிறது. அதாவது இரத்தத்தில் இருக்கும் குளுக்கோஸை இன்சுலின் செல்களுக்கு எடுத்துச் செல்லப்படும் போது செல்கள் அந்த குளுக்கோஸை ஏற்றுக்கொள்ளாது, மூடியே கிடக்கும். இதனால் ரத்தத்தில் எப்போதும் குளுக்கோஸ் தேங்கி கிடக்கும். இப்ப என்ன நடக்குது அப்படின்னா, அதிகமான இன்சுலின் எதிர்ப்பு நிலையினால ரத்தத்தில் எப்போதும் அதிகப்படியான இன்சுலின் இருக்கும். ரத்தத்தில் அதிகப்படியான இன்சுலின் இருக்கும்போது அந்த இன்சுலின் கல்லீரலை தொடர்ந்து ட்ரைகிளிசரைட் கொழுப்பை தயாரிக்க தூண்டிக்கொண்டே இருக்கும். மேலும் கல்லீரலும் தனக்குள்ளே ட்ரைகிளிசரைட் கொழுப்பை அதிகமாக சேமிக்க வைக்கவும் முயற்சி செய்யும். இப்படி அதிகப்படியான ட்ரைகிளிசரைட் கொழுப்பை சேமித்து வைக்க முயற்சி செய்யும் போது கல்லீரல் முழுவதும் ட்ரைகிளிசரைட் கொழுப்பால் நிரம்பி வழியும். இதைத்தான் ஃபேட்டி லிவர் என்று சொல்கிறோம். கொழுப்பு நிரம்பிய கல்லீரல். ஸோ தான் சேமித்து வைத்தது போக மீதமுள்ள ட்ரைகிளிசரைட் கொழுப்பை கல்லீரல் வெளியேற்றுகிறது. வெளியே செல்லும் ட்ரைகிளிசரைட் கணையத்தை சுற்றியும் கணையத்தை துளைத்தும் சேமிக்கப்படுகிறது. இதனால் ஃபேட்டி பேங்க்ரியாஸ், கொழுப்பு படிந்த கணையமும் உருவாகிறது. ஸோ நம் உடலில் ஏற்படும் இன்சுலின் எதிர்ப்பு நிலை ஃபேட்டி பேங்க்ரியாஸ், ஃபேட்டி லிவர், கொழுப்பு படிந்த கல்லீரல், கொழுப்பு படிந்த கணையம் இவற்றை உருவாக்குகிறது. Doctor Jason Fung twin cycle hypothesis அப்படிங்கிற பேரில் அதை அழகா விளக்கி சொல்றார். அதாவது இப்போ ஃபேட்டி லிவர், ஃபேட்டி பேங்க்ரியாஸ் உருவாகிருச்சு. அதாவது இப்போது கொழுப்பு படிந்த கல்லீரலும் கொழுப்பு படிந்த கணையமும் உருவாகிவிட்டது. இது எப்படி சர்க்கரை நோயை மேலும் மேலும் தீவிரப்படுத்துது, அதாவது ஆங்கில மருந்துகள் எடுக்கும்போது இது எப்படி மேலும் மேலும் தீவிரமடைகிறது அப்படிங்கிறத சொல்றார்.
ஃபேட்டி லிவர் உருவான பின் மேலும் மேலும் நாம் மாவுச்சத்து உணவுகளையும் உண்கிறோம். இதனால் ரத்தத்தில் இன்சுலின் எதிர்ப்பு நிலை அதிகமாகிறது. இன்சுலின் எதிர்ப்பு நிலை அதிகமாவதால் ரத்தத்தில் இருக்கும் இன்சுலின் அளவும் உயர்கிறது. ரத்தத்தில் இருக்கும் அதிகப்படியான இன்சுலின் கல்லீரலை தொடர்ந்து குளுக்கோஸை ட்ரைகிளிசரைடு கொழுப்பாக மாற்ற ஊக்குவித்துக் கொண்டே இருக்கிறது. கல்லீரலும் தனக்குள் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு ட்ரைகிளிசரைடு கொழுப்பை சேமித்து வைத்துக் கொள்கிறது. ஆனால் இந்த இன்சுலின் சும்மா விடுறதில்லை, திருப்பி திருப்பி கல்லீரல போய் ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டே இருக்கு, இன்னும் அதிகப்படியான ட்ரைகிளிசரைடு கொழுப்பை சேமிக்க சொல்லி. ஒரு காற்றடைத்த பலூன், அதுக்குள்ள இன்னும் கொஞ்சம் நீங்க காற்று அடைக்கணும் அப்படின்னா நீங்க நிறைய பிரயத்தனம் பண்ணணும், நிறைய எஃபர்ட்ஸ் போடணும். அதிக நிறைய காற்று உள்ள ஊதுங்க, இருந்தால் அதுக்குள்ள கொஞ்சமாக தான் காற்று உள்ள போகும். அந்த மாதிரி ஒரு கண்டிஷன்ல மீண்டும் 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 இன்சுலின் அதிகப்படியான கொழுப்பை கல்லீரலுக்குள் சேமிக்க முயற்சி செய்து கொண்டே இருக்கிறது. அப்ப என்ன ஆகுது? கல்லீரலும் இன்சுலின் எதிர்ப்பை தனக்குத்தானே உருவாக்கி கொள்கிறது. இதற்கு ஹெப்படிக் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் என்று பெயர். ஸோ இது ஒரு சைக்கிள், ட்வின் சைக்கிள்ல ஃபர்ஸ்ட் சைக்கிள். அடுத்த சைக்கிள், கல்லீரல் தான் சேமித்துக் கொண்டதுவாக மீதமுள்ள ட்ரைகிளிசரைடை வெளியே அனுப்புகிறது. அந்த ட்ரைகிளிசரைடு கொழுப்பு படிந்த கணையத்தை உருவாக்கிவிட்டது. கணையத்தில் அதிகப்படியான கொழுப்பு படியும் போது அதில் உள்ள பீட்டா செல்கள் செயலிழக்க துவங்குகின்றன. சரியா செயல்பட முடியறதில்லை. அதனால தேவையான அளவு இன்சுலின் சுரக்க முடிவதில்லை. இது ரெண்டாவது சைக்கிள். இங்கிலாந்தை சேர்ந்த மருத்துவர் டைலர் என்பவர் 2011 கவுண்டர் பாயிண்ட் ஸ்டடி அப்படிங்கிற பேர்ல ஒரு ஆய்வு நடத்தினார். இவர் டைப்-2 டயபெட்டிஸ் நோயாளிகளுக்கு மிக குறைவான கலோரிகள் உணவு கொடுத்தால் அவர்களுடைய ரத்த சர்க்கரை அளவுல என்ன மாற்றம் அடையுது அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக இந்த ஆய்வு செய்தார். அதாவது ஒரு நாளுக்கு 500 கலோரிகள் மட்டுமே டைப்-2 டயபெட்டிஸ் நோயாளிகளுக்கு உண்ண கொடுத்தார். இந்த மாதிரி அவர் ஆய்வு செய்யும் போது டைப்-2 டயபெட்டிஸ் நோயாளி ஒருத்தர் அவரோட HbA1c 9.6 இருந்தது. 7 நாள்ல HbA1c 6.6% குறைஞ்சிருச்சு. கல்லீரலோட ஹெப்படிக் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் என்று சொல்லக்கூடிய இன்சுலின் எதிர்ப்பு நிலையும் வெகுவாக குறைந்தது. கல்லீரலோட ஹெப்படிக் இன்சுலின் சென்சிட்டிவிட்டி, அதாவது இன்சுலின் உணர்திறனும் மேம்பட்டது. கல்லீரலில் நிறைந்திருந்த கொழுப்பு கிட்டத்தட்ட 30% அளவுக்கு குறைஞ்சிருச்சு. பேங்க்ரியாஸ் கணையத்தில் நிறைஞ்சிருந்த கொழுப்பும் நன்றாக கரைந்தது. கணையத்தில் இருந்த கொழுப்பு கரைஞ்சதுனால செயல்திறன் அற்று போயிருந்த பீட்டாக்கள் மீண்டும் செயல்பட தொடங்கின. இந்த ஆய்வு மிக முக்கியமான ஆய்வாக கருதப்படுது. ஏன் அப்படின்னா, பொய் நம்பர் 2ஆன அலோபதி மருத்துவத்தில் இரத்த சர்க்கரை அளவை குறைப்பதற்கான முயற்சி மட்டுமே மேற்கொள்ளப்படுகிறது, இது தவறு அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்கு இந்த ஆய்வு பெரிதும் பயன்பட்டது. நமது உடலை ஒரு சர்க்கரை கோப்பை, சுகர் பவுல் நினைச்சுக்கோங்க. நம்ம அதிகப்படியான மாவுச்சத்து உண்ண உண்ண அந்த கோப்பைக்குள்ள சர்க்கரை அளவு ஏறிக்கிட்டே இருக்கு. ஒரு நிலையில் சர்க்கரை பவுல், அது சுகர் கோப்பை சர்க்கரையால் நிறைந்து வழிகிறது. வழிகின்ற ரத்தம் ரத்தத்தில் செல்கிறது.
ரத்தத்தில் வந்த அந்த சர்க்கரை செல்களுக்கு சக்தியாக அனுப்பப்பட வேண்டும். அதுக்காக கணையம் இன்சுலின் சுரக்குது. ஸோ இன்சுலின் ரத்தத்தில் உள்ள அதிகப்படியான சர்க்கரையை செல்களுக்கு எடுத்துச் செல்ல முயற்சி செய்கிறது. ஆனால் செல்கள் இன்சுலின் எதிர்ப்பு காமிக்கிறதுனால சர்க்கரை செல்களுக்குள் அனுப்பப்பட முடியவில்லை. இப்போ இந்த சர்க்கரை ரத்தத்திலே தேங்கி நிற்குது. உடனே இன்சுலின் என்ன பண்ணுது? அதிக அழுத்தம் கொடுத்து ரத்தத்தில் இருக்கும் சர்க்கரையை கல்லீரலுக்குள் அனுப்புது. கல்லீரல் அதை கொழுப்பாக மாற்றி உடலில் பல பாகங்களுக்கு அனுப்புது. கண்கள், கால்கள், சிறுநீரகம் அப்படின்னு பல பாகங்களுக்கு அனுப்புது. அடுத்த முறை உணவு சாப்பிட்றீங்க, இப்போ அதிகப்படியான சர்க்கரை கோப்பைக்குள்ள வருது. சர்க்கரை கோப்பையிலிருந்து கீழே வலியுது, ரத்தத்தில் செல்கிறது. மீண்டும் இன்சுலின் அதிகப்படியாக சேர்க்கிறோம். அலோபதி மருத்துவ முறையில் நாம் உண்ணும் மருந்துகள் இன்சுலின் அளவை அதிகப்படுத்துகின்றன. இதே ப்ராசஸ் திருப்பி திருப்பி நடக்குது. ஸோ கல்லீரல் தொழிற்சாலை போல் தொடர்ந்து கொழுப்பை உற்பத்தி செய்து கொண்டே இருக்கிறது. அது உடலின் பல பாகங்களுக்கு அனுப்புது. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அலோபதி மருத்துவ சிகிச்சை முறையில ரத்தத்தில் இருக்கும் அதிகமான சர்க்கரை உடலிலிருந்து வெளியேற்றப்படவில்லை, உடலுக்குள்ளேயே கொழுப்பாக மாற்றப்பட்டு பல பாகங்களுக்கு அனுப்பப்படுகிறது. இதனால் உடல் உறுப்புகள் எல்லாம் விரைவில் பழுதடைகின்றன. கண் பார்வை மங்குது, கால்கள் அழுகி வெட்டியெடுக்கப்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது, சிறுநீரக செயலிழப்பு ஏற்படுது. இந்த மாதிரி பல நோய்கள் உருவாகுது. இறுதியில் Type-2 Diabetes நோயாளிகள் சாவை நோக்கி தள்ளப்படுகிறார்கள். இதுதான் உண்மை அப்படின்னு சொல்றாரு டாக்டர் ஜேசன் ஃபங். இப்ப புரிஞ்சுட்டீங்களா ஆங்கில மருந்துகள் ஏன் சர்க்கரை நோயை குணப்படுத்துவதில்லை என்று? சர்க்கரை நோய் வருவதற்கான இரண்டு காரணங்கள். ஒன்று, இன்சுலின் எதிர்ப்பு நிலை, இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ். அது எதனால் வருகிறது? இரத்தத்தில் அதிகமாக இன்சுலின் அளவு இருப்பதால். இரண்டு, கணையத்தில் உள்ள பீட்டா செல்கள் தேவையான அளவு இன்சுலின் சுரக்க முடியாமல் போவது, இன்சுலின் செக்ரீஷன் டெஃபிஷியன்சி. அது எதனால் ஏற்படுகிறது? கொழுப்பு படிந்த கணையம் உருவாவதால் ஏற்படுகிறது. கணையத்தில் அதிகப்படியான கொழுப்பு படிவதால் ஏற்படுகிறது. கணையத்தில் ஏன் அதிகப்படியான கொழுப்பு படிகிறது? அதிகப்படியான இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ், அதிகப்படியான இன்சுலின் அளவு ரத்தத்தில் இருப்பதால். இது ஒரு விசியஸ் சைக்கிள். இது சுழற்சி முறையில் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. எனவே சர்க்கரை நோயை குணப்படுத்த இரண்டே இரண்டு வழிகள் தான் இருக்கின்றன. ஒன்று, உடலுக்கு வெளியிலிருந்து புதிதாக நீங்கள் சர்க்கரையை கொண்டு வரக்கூடாது. புதிதாக சர்க்கரையை கொண்டு வராத பொழுது உங்களின் இன்சுலின் தேவை மிக குறைவாக இருக்கும். அதாவது ரத்தத்தின் இன்சுலின் அளவு எப்போதும் குறைவாகவே இருக்கும். ரத்தத்தில் இன்சுலின் அளவு குறைவாக இருக்கும்போது இன்சுலின் எதிர்ப்பு நிலையும் குறையும். இரண்டு, ரத்தத்தில் ஏற்கனவே இருக்கும் சர்க்கரையை நீங்கள் எரித்து பயன்படுத்த முயற்சி செய்ய வேண்டும். அதற்கு ஆக்டிவிட்டிஸ், எக்ஸசைசஸ், வாக்கிங் இது போன்ற செயல்கள் மூலம் நீங்கள் ரத்தத்தில் உள்ள குளுக்கோஸ் எரிக்க வேண்டும் அல்லது உண்ணாவிரதம் இருக்க வேண்டும். இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங், வாரியர் ஃபாஸ்டிங் போன்ற விரதங்கள் இருந்து உடலுக்கு சக்தி தேவையை உருவாக்க வேண்டும். அப்போது உடல் தானே தனக்குள் வைத்திருக்கும் குளுக்கோஸ், கிளைகோஜன் ஸ்டோரேஜில் இருந்து எடுத்து பயன்படுத்திக் கொள்ளும். எனவே சர்க்கரை நோயை நீங்கள் குணப்படுத்த வேண்டும் என்றால் நீங்கள் இரத்தத்தில் உள்ள இன்சுலின் அளவை குறைக்க வேண்டும், இன்சுலின் எதிர்ப்பு நிலையை குறைக்க வேண்டும். ஆனால் அலோபதி மருந்துகள், மாத்திரைகள், இன்சுலின் ஊசிகள் இரத்தத்தில் இன்சுலின் அளவை எப்போதும் அதிகமாக்குகின்றன. இந்த அதிகமான இன்சுலின் எதிர்ப்பு நிலையை மேலும் அதிகமாக்குகிறது. இதனால் இரத்த சர்க்கரை நோய் குணமாவதில்லை. விரைவில் சர்க்கரை நோயை முழுதாக குணப்படுத்த நீங்கள் செய்ய வேண்டியது என்ன என்ற வீடியோவுடன் வருகிறேன். நன்றி.